வணக்கம், தங்கபாண்டியன், கோவில்பட்டி. வருகிற ஆகஸ்ட் முதல் வாரத்தில் புதிய ஜோதிட வகுப்பு துவக்கம். இந்த வகுப்பில் 12 பாவகங்களுக்கு உண்டான பலன்கள், மாதம் மாதம் ஒவ்வொரு பாவகத்தை பற்றியும் ராசிகள் பற்றி, கிரகங்கள் பற்றி, பாவகாரகத்துவங்கள் பற்றிய விளக்கங்கள் புதிய அப்டேட்டுகளுடன் சிறந்த முறையில் நடக்க இருக்கின்றது. இதில் கலந்து பயன்பெற விருப்பமுள்ள ஆர்வலர்கள், மாணவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு உங்கள் முன்பதிவை துவங்கலாம். வணக்கம்.
இல்லை எந்தெந்த நட்சத்திரத்தில் எந்தெந்த காரியத்தை தொடங்காமல் இருக்கிறது நல்லது?
எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் அவங்களுக்கு அந்த 22வது நட்சத்திரங்கிறது இருக்கு பார்த்தீங்களா, வாழ்க்கையில அவங்க மிகப்பெரிய துரதிருஷ்டத்தை கொடுத்தே தீரும். அப்ப அந்த அஸ்வினிக்கு எந்த நட்சத்திரம் 22வது நட்சத்திரம்னா நம்மளுக்கு திருவோண நட்சத்திரம் வரும்.
ம்.
திருவோண நட்சத்திரத்துல மட்டும் நீங்க அந்த வீட்டு வேலையை துவங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டை முடிக்கிறதுக்குள்ள அதுதான் magha natchathira.
ம்.
அவங்களுக்கு எந்த நட்சத்திரம் சிறப்பா இருக்காதுன்னா குடும்ப தலைவிக்கு ஆகாது, பர்டிகுலரா அம்மாவுக்கு ஆகாது. நெருப்புக்கு சமமான ஒரு பிரச்சனைகள் அப்படின்னா இந்த 22வது நட்சத்திரமான அந்த நான் சொல்லக்கூடிய ரிஷபத்துல ரோகிணி இருக்கு.
ம்.
அப்ப அந்த அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு இவங்க ஒரு சுபகாரியங்களை இப்படி ஒரு காரியங்களை பண்ணும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தாம்பத்தையும் பாதிக்குங்க. நீங்க என்னென்ன சுபகாரியங்களை செய்யலான்னு ஆசைப்படுறீங்களோ நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரத்தை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா
ஐயா, அடுத்த நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம்.
ஒரு திருமணத்தை செஞ்சிடறாங்க.
ம்.
அவன் ஏன்டா திருமணம் பண்ணா அப்படின்னு அவன் வாயாலேயே வரும் அந்த வார்த்தை.
ம்.
பரணி நட்சத்திரத்துக்காரங்க அவிட்ட நட்சத்திரத்துல திருமணத்தை தயவு செய்து முகூர்த்தமோ ஒரு சுபகாரியங்களுக்கோ நாள் எந்த ஜோசியருமே குறிச்சு கொடுத்துறாதீங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க
சரி, இப்போ நம்ம பாதிப்பை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கோம். எந்த நாளில் தான் நான் செய்யணும்?
27 நட்சத்திரத்துக்காரங்களுக்குமே நான் சொல்லக்கூடிய இந்த பதிவு பொருந்தும். தீராத கடன் பிரச்சனை, தீராத நோய் தொந்தரவு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு.
ஐயா சுகமே சொல்லுய்யா.
ஐயா வணக்கம்.
27 நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் நான் உங்கள் வீடியோ பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் தான் சரி இந்த இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணால் இன்னும் நல்லா இருக்குமே நினச்சேன். எந்தெந்த நட்சத்திரத்தில் எந்தெந்த காரியத்தை தொடங்கினா வெற்றி ஆகும், இல்லை எந்தெந்த நட்சத்திரத்தில் எந்தெந்த காரியத்தை தொடங்காமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லுங்க ஐயா.
சூப்பர் சூப்பருங்க ஐயா. அதாவது இப்போ நம்ம கேட்ட அந்த கேள்வியுடைய மையம் என்னன்னா, எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எந்தெந்த நட்சத்திரம் அதிர்ஷ்டத்தை கொடுக்குது, துரதிர்ஷ்டத்தை கொடுக்குது, சிம்பிளாக புரியுறதுக்கு.
அப்படி கூட வச்சுக்கலாம். அதான். ம்.
அப்போ நம்ம இதில் என்ன பண்ணணும்னா, மொத்த நட்சத்திரம் என்பது 27,
ஆமாம்
கிரகங்கள் என்பது 9.
ஆமாம்
அப்போ அந்த 9 கிரகங்களுக்கும் தான் மும்மூணு நட்சத்திரமாக பிரிச்சுட்டாங்க.
ஆமாம்.
ஒரு உதாரணத்துக்கு அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அஸ்வினி, மகம், மூலம், இந்த 3 நட்சத்திரத்துடைய ஓனர் யாருன்னா கேது தான்.
அவங்களுக்கு அதிபதி கேது. கேது கேது. ம்.
அப்போ இந்த 3 நட்சத்திரத்தையும் நம்ம ஒன்றா பயன்படுத்தியே சொல்லலாம்.
ஆ, கண்டிப்பா, கண்டிப்பா.
இது பலன் பக்காவாக வரும். நம்ம தனித்தனியாக ஒரு நட்சத்திரத்தை சொன்னாலும் ஒன்று தான்.
கண்டிப்பா. ம்.
இப்படி 3 நட்சத்திரத்தையும் சொல்லும் பொழுது அவங்க பார்க்குறவங்களுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. அதாவது அதிபதியை வச்சு சொல்லிடுறது. அந்த நட்சத்திரத்தோட அதிபதி யாரு?
அதிபதியை வச்சு சொன்னாலும் 100% அதுதான் உண்மை.
ஓகே. ம்.
இப்போ கேதோட நட்சத்திரம்னா அஸ்வினி, மகம், மூலம் 3 தான்.
மூலம். ம்.
அஸ்வினி வேற இல்லையே, மகம் வேற இல்லையே, மூலம் வேற இல்லையே.
ம். ம்.
ஆனால் அந்த இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் அதுவும் திரிகோணத்துல தான் இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா மேசத்துல அஸ்வினி இருக்கும், மகம் சிம்மத்தில் இருக்கும், மூலம் தனுசில் இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ எல்லாமே ஒரு சங்கிலி தொடராக தான் பயணம் போயிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது அஸ்வினி, மகம், மூலம் இது மூணுமே கேது தான். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த நட்சத்திரம் முதல்ல துரதிருஷ்டத்தை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
எந்த ஒரு ஜாதகத்தை பார்த்தாலும் நல்லது நடக்கிறது நமக்கு தேவையில்லை.
ம்.
எது கெட்டது நடக்குதுன்னு தெரிஞ்சால் அதை வந்து நம்ம திருத்திக்கலாமல்ல.
ம்.
அப்போ முதல்ல இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் தான் ஒரு நட்சத்திரம் சிறப்பான நட்சத்திரமாக
வராதா?
வராது. அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் தான் இந்த அஸ்வினிக்கு கெடுதல் பண்ணும்.
ஆ. ம்.
மொத்தத்தில் சிம்பிளாக சொல்ல போனால் கேதுவோட நட்சத்திரமான அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரத்துக்காரங்களுக்குமே சந்திரனுடைய நட்சத்திரம் தான் மிகப்பெரிய ஒரு சிரமங்களையும் சங்கடங்களையும் வருத்தங்களையும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும்.
பக நட்சத்திரம்.
பக நட்சத்திரம் அல்ல.
ஆ.
இதுக்கு வந்து ஜோதிடத்தில் நம்ம வைநாசிகம் அப்படிம்பாங்க, வைநாசிகம் வாங்க.
ஆ, வைநாசிகம். ஓகே. ம். ம்.
அப்ப இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்பயுமே எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் அவங்களுக்கு அந்த 22வது நட்சத்திரங்கிறது இருக்கு பார்த்தீங்களா? 22வது நட்சத்திரத்தில் 88வது பாதம், பாத கணக்கில் போனால் நீங்கள் அப்படி போகலாம்.
ம். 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 ம்.
அந்த 22வது நட்சத்திரம் வாழ்க்கையில் அவங்க மிகப்பெரிய துரதிருஷ்டத்தை கொடுத்தே தீரும்.
ம்.
அப்போ அந்த அஸ்வினிக்கு எந்த நட்சத்திரம் 22வது நட்சத்திரம்னா நீங்கள் அப்படியே எண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு திருவோண நட்சத்திரம் வரும்.
ம்.
அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்தவங்க நீங்கள் புதுசாக வீடு கட்டுறீங்க, திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு பூமி பூஜையோ இல்லை நிலம் உண்டான ரெஜிஸ்ட்ரேஷனோ அல்லது ஒரு வீட்டை கிரக பிரவேசமோ ஒரு வீட்டுடைய மெயின் கண்களை திறக்கக்கூடிய அந்த ராஜ நிலவுகளை வைக்கிறதோ நிலவாசல் வைக்கிறதோ பத்திர ரெஜிஸ்ட்ரேஷன், இது மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருவோண நட்சத்திரத்தில் மட்டும் நீங்கள் அந்த வீட்டு வேலையை துவங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டை முடிக்கிறதுக்குள்ள படாத கஷ்டப்படுவீங்க.
ம். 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 நிலவாசல வைக்கிறது. ஆமா, ஆமா. ம்.
உங்கள் வீடு நீங்கள் என்னதான் நல்ல இன்ஜினியர் வாஸ்து நிபுணர்களை பார்த்து வீட்டையே கட்டினாலும் உங்கள் வீட்டில் வடமேற்கு மூலை பாதிச்சிடும்.
ம்.
வடமேற்கு மூலை பாதிச்சா நிச்சயம் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, திருமண பிரிவுகள் இதையெல்லாம் சந்திக்கிச்சே ஆகணும்.
ம்.
அப்போ வடமேற்கு மூலை பாதிச்சானா என்ன? அந்த வடமேற்கு மூலை பாதிச்சுன்னா, வடமேற்கு அப்படின்னா கேது.
ம்.
கேதுன்னா என்ன? மலை துவாரம்.
ம்.
கேதுனாவே மலை துவாரம்.
ம்.
அப்ப இந்த மலை துவாரத்தின் வழி வரக்கூடிய கழிவுகளை பயன்படுத்தக்கூடாது அந்த மூலையில.
ம்.
அப்ப அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருவோண நட்சத்திரம் பிரச்சனை. அந்த நட்சத்திரத்தில் நீங்கள் நான் சொல்லக்கூடிய வேலைகளை எல்லாம் செஞ்சிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் வாஸ்து கோளாறு கண்டிப்பாக வந்தே தீரும். வடமேற்கு மூலை பாதிக்கப்படும். அங்கே செப்டிக் டேங்கில் ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் அழகாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
செப்டிக் டேங்கில் பிரச்சனைனா அந்த இடத்துல செப்டிக் டேங்க் இருக்குது, உங்கள் இடத்துல ஏதோ செப்டிக் டேங்க் நீங்கள் தவறான இடத்துல வாஸ்து ரீதியாக போட்டிருக்கிறீங்க.
ம்.
அப்போ ஃபைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கொடுக்கும்.
ம்.
அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
இதுவே வந்து அஸ்வினியோட இன்னொரு நட்சத்திரம் இருக்குது, அதுதான் magha natchathira.
ம்.
இந்த magha நட்சத்திரத்தில் அவங்களுக்கு எந்த நட்சத்திரம் சிறப்பாக இருக்காதுன்னா ரோகிணி நட்சத்திரம் கண்டிப்பாக துரதிருஷ்டத்தை தான் கொடுக்கும்.
ம். ம்.
இந்த ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் வீடு கட்டுறது, பத்திரப்பதிவு பண்ணுறது, ஒரு ராஜ நிலவுகள் வைக்கிறது, கிரக பிரவேசம் பண்ணுவது, இப்படியெல்லாம் முதன்மையாக இதில் நம்ம சொல்லணும்னா பூமி பூஜை போடவே கூடாதுங்க.
ம்.
நிலத்துக்கு உண்டான ரிஜிஸ்ட்ரேஷன் அங்கீகாரம் ஆகக்கூடாதுங்க.
ம்.
இப்படி நீங்கள் பண்ணிட்டாலுமே உங்கள் ஜாதகத்தில் வீடு கட்டுற பாவம் நல்லாவே இருந்துட்டா கூட எப்படியாவது உங்களை கொண்டு போய் சிக்க வச்சு அந்த நட்சத்திரம் வேடிக்கை பார்க்கும்.
ம்.
ஏன்னா ஒரு கிரகம் தானாக வேலை செய்யாது. அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ அந்த நட்சத்திரம் தான் வேலை செய்யும்.
ம்.
கிட்டத்தட்ட இதுதான் ஜோதிடத்தில் லாஜிக்கே.
ம்.
அப்போ நட்சத்திரத்துக்கு தான் அவ்வளவு வலிமை. அப்போ என்ன ஆகும், அவங்க வீட்டில் தென்கிழக்கு பாதிக்கப்படும்.
ம்.
குடும்ப தலைவிக்கு ஆகாது, பர்டிகுலராக அம்மாவுக்கு ஆகாது. வயிறு சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகளை கொடுத்தே தீரும். அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நேர நேரத்துக்கு அந்த சாப்பாடு வந்து செரிமான கோளாறு, செரிமானம் ஆகாது, செரிமான கோளாறுகளை கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி கடன், சண்டை, சச்சரவு, நெருப்புக்கு சமமான ஒரு பிரச்சனைகள் அப்படின்னா இந்த 22வது நட்சத்திரமான அந்த நான் சொல்லக்கூடிய magha நட்சத்திரத்துக்காரங்க ரோகிணி நட்சத்திரத்தில் அன்னைக்கு ஒரு காரியங்களை பண்ணிட்டாவே நம்ம வீடு விஷயத்தை பேசும்பொழுது இந்த மாதிரி பாதிப்புகளை எல்லாம் அவங்க அனுபவிச்சே தீருவாங்க.
ரோஹிணி நட்சத்திரம். ம்.
இதுவே அஸ்வினியோடைய இன்னொரு நட்சத்திரம் மூலம்.
ம்.
இந்த மூல நட்சத்திரத்துக்காரங்க அஸ்த நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அஸ்த நட்சத்திரத்தை அன்னைக்கு எந்த ஒரு சுபகாரியங்களும் பண்ணக்கூடாது.
ம். ம். கண்ணில இருக்க அஸ்தம். ம்.
கண்ணியில் இருக்கிற அஸ்தம், ஒரு திருவோணம் மகரத்தில் இருக்குது, ரிஷபத்தில் ரோகிணி இருக்குது, கண்ணியில் அஸ்தம் இருக்குது.
ம். ம். ம்.
இதெல்லாமே ஒரே கேட்டகரி தானே.
ம். ம்.
அப்போ அந்த அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு இவங்க ஒரு சுபகாரியங்களை, ஒரு வீடு கிரக பிரவேசங்கள், டோட்டலி வீட்டுடைய அனைத்து A to Z இப்படி ஒரு காரியங்களை பண்ணும் பொழுது கண்டிப்பாக அவங்க மிகப்பெரிய ஒரு துரதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக சந்திப்பாங்க.
ம்.
அப்போ இப்படி அவங்க என்ன சந்திப்பாங்க அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தாம்பத்தையும் பாதிக்குங்க.
ம்.
அடுத்தது என்னன்னா, அந்த வீட்டுல சரியா கிழக்கு பகுதியில் பிரச்சனை வரும்.
ம்.
கிழக்கு பகுதியில் என்ன பிரச்சனை வரும்? ஒன்று, சட்டத்துக்கு புறம்பா கிழக்கு இருக்க வேண்டிய இடமெல்லாம் பள்ளமா இருக்கணும்னு ஒரு சாஸ்திரத்தில் அமைப்பு. அந்த இடத்துல பள்ளமா இல்லாமல் மேடா போயிடுறது, இல்லை அந்த இடத்துல வந்து கிணறு போரு வெட்டுறதுக்கு பதிலாக வேற மாதிரி அசுத்தங்கள் ஆயிடுறது. இப்படி கண்ணுக்கு தெரியாம பாதிப்புகள் அங்கே வந்துடும்.
ம். ம்.
அப்போ இந்த நட்சத்திரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அசுவினிக்கு திருவோணமும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகத்துக்கு ரோகிணியும், மூலத்துக்கு அஸ்த நட்சத்திரமும் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்காது.
ம்.
நீங்கள் புதிய விஷயங்கள் இதை நீங்கள் திருமணத்துக்கு எடுத்துக்கலாம், ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கு வச்சுக்கலாம், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க புதுசாக, அந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இதை வச்சுக்கலாம்.
ம்.
நீங்கள் என்னென்ன சுபகாரியங்களை செய்யலான்னு ஆசைப்படுறீங்களோ அந்த காரியங்களுக்கு அனைத்துக்குமே நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரத்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக ஏறுமுகமான வாழ்க்கை கண்டிப்பாக அமையாது, இறங்குமுகமான வாழ்க்கை தான்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
ஓகேங்களா?
பார்க்க நேரில் புரிஞ்சுப்பாங்க. இந்த டயத்துல இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நாள் நல்ல நாள், சுபமுகூர்த்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரத்தை பார்க்காம வச்சுருவாங்க.
பார்ப்பாங்க, இன்னைக்கு வந்து கரெக்டாக வந்து முகூர்த்தம், பயங்கரமான முகூர்த்தம், சொந்த பந்தத்தில் நிறைய கல்யாணம் நடக்குது, அப்போ இந்த நாள் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு அவங்க பண்ணிடுறது.
ஆ. ம். ம். ம்.
கடைசியில் பண்ணிட்டு அப்புறமேறு தான் இவங்க என்னடா நம்ம நல்ல அளவு போட்டு வீடு கட்டியிருக்கிறோம், நல்ல வாஸ்துப்படி தான் பண்ணியிருக்கிறோம், தலைவாசல் சரியான இடத்துல தான் வச்சிருக்கிறோம், ஏன் நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் ஆரம்பித்த நேரம் சரியில்லை,
ம். இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிக்க முன்னாடி ஒரு அம்மா உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சார் அந்த நாள் இல்லாட்டி வேறு நாள் கொடுங்கன்னப்ப, நீங்கள் இல்லை இல்லை அந்த நாள் அந்த நேரத்தில் பண்ணணும்.
வேற நாள் கொடுக்கலாமான்னு கேட்டாங்க. அந்த நாள்ல அந்த நேரம் தான் ஐயரு கிடைக்காதுங்க அப்படின்னாங்க.
ம்.
ஐயரு கிடைக்கலன்னா 10,000 ரூபா கொடுக்குற ஐயருக்கு ஒரு நாள் வீடு கட்டுறீங்க, இன்னொரு 5,000 ரூபா சேர்த்தி கொடுத்து 15,000 ரூபாய் கூட்டு வச்சு பண்ணுங்க வருஷத்துல ஒரு டைம் வீடு கட்டுறீங்க.
ம். ம்.
நல்ல ஒரு கட்டட கலைஞர்களுக்கு முதல்ல ஒரு வீடு கட்டுறப்ப இந்த கட்டட வேலை செய்கிறாங்கல்ல கலைஞர்கள், ஆசாரியார், மேஸ்திரி, பெயிண்டரு, இன்ஜினியர், இது மாதிரி அந்த கட்டட ஊழியர்களை யார் ஒருத்தர் மன நிறைவாக பணத்தை ஏமாத்தாம நல்ல அவங்களுக்கு தேவையான உணவு, நேர நேரத்துக்கு டீ, இப்படி நல்லா அவங்கள மனம் குளிர பண்ணாவே அந்த வீடு நல்லா சுபிட்சமாக வருங்க.
ம். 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 ம்.
வீடு பார்க்கறதுக்கு நல்லா ஜம்முன்னு வந்துடும்.
நிச்சயமா. அவங்க மனமகிழ்ச்சி அடைந்தாலே போதுன்றீங்க.
கண்டிப்பாக உண்மை அவங்களுக்கு தாங்க வீடு.
நிச்சயமா, நிச்சயமா. ஐயா, அடுத்த நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம். அந்த சுக்கிரனோட நட்சத்திரத்துக்கு எந்தெந்த நட்சத்திரம்?
இப்போ சுக்கிரனோட நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம்.
ம்.
அப்போ இந்த நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய எப்பயுமே 22வது நட்சத்திரம் தான்.
ம்.
அப்போ இந்த பரணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு செவ்வாய்க்குள் இருக்கக்கூடிய நட்சத்திரமான மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இந்த நட்சத்திரம் தான் கண்டிப்பாக அவங்களுக்கு துரதிருஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம்.
ம். ம்.
அப்போ இந்த பரணி நட்சத்திரத்துக்காரங்க அவிட்ட நட்சத்திரம் வருது பார்த்தீங்களா, அந்த நட்சத்திரனால நீங்கள் பயன்படுத்தவே கூடாது.
ம்.
ஒரு பரணி நட்சத்திரத்துக்காரங்க அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு இடத்த வாங்கிடுறாங்க, இல்லை வீடு கிரகப்பிரவேசம் பண்ணிடுறாங்க, திருமணத்தை பண்ணுறாங்க, நிச்சயம் பேசுகிறாங்க.
ம். இல்லை ஒரு திருமண தகவலை பேசுகிறாங்க. இப்போ நிச்சயம் பேசுகிற கூட அந்த நாளில் பேசக்கூடாது.
இது எல்லாமேங்க நான் சொல்றது சுபகாரியங்கள் என்னென்ன இருக்குதோ அத்தனையும் அந்த நாளில் பண்ணக்கூடாதுங்க.
ஆ. ஆ. ம். சரி, சரி. ம்.
அந்த நாளே உங்களுக்கு துரதிருஷ்டங்கிறப்ப நீங்கள் அந்த நாளை கையில் எடுக்கலாமா?
கண்டிப்பாக. ஆ.
அப்போ பரணி நட்சத்திரத்துக்காரங்க அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு சுபகாரியங்களை எடுத்து நடத்துகிறாங்க. நான் 3 கேட்டகரியில் மட்டும் இதை பேசலாம்.
ம்.
ஒரு வீடு, திருமணம், தொழில், என்னென்ன பிரச்சனைகளை சந்திப்பாங்க.
ம். ம். ம்.
அப்போ வீடு அப்படிங்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள் எதுவாக இருக்கட்டும், ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ளஸ் பூமி பூஜை, ஏதோ ஒன்று அந்த வீட்டை பற்றி.
அதான் எதுனாலும். ம். ம்.
அப்போ இவங்க அது மாதிரி பண்ணிட்டாவே அவங்க இடத்துல தெற்கு திசையில் அவங்க பாதிப்பு அடைஞ்சு தீருவாங்க.
ம்.
அந்த வீட்டை கட்டுறப்ப சரியான அந்த இடத்துல வீட்டை உட்கார வைக்க முடியாமல் போயிடும். இல்லைன்னா தெற்கு சார்ந்த இடங்கள்ல ஏதாச்சும் ஒரு இடத்துல தவறான ஒரு அமைப்புகளில் வாஸ்து அந்த இடத்த தெற்குலினா ஒரு பெட்ரூம் இருக்கணும், ஒரு இது மாதிரி நிறைய இருக்கிறப்ப அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி இல்லாமல் வேற ஏதாச்சும் மாற்றி அமைச்சிருவாங்க.
ம். ம்.
அப்போ அந்த வீட்டை நம்ம கரெக்டாக மென்ஷன் பண்ணி போய் பார்த்தோம்னா அந்த இடத்த அதே கம்ப்ளைண்ட் தான் இருக்கும்.
ம்.
அப்போ பார்க்குறப்ப என்னாகும், அந்த இடத்த ஒரு ஆளுமை திறன் அவங்களுக்கு இருக்காது. வீட்டில் எந்நேரம் சண்டையாகவே இருக்கும்.
ம்.
அந்த வீட்டை கட்டினதுக்கு அப்புறம் கடன் ரீதியான பாதிப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஒரு திருமணத்தை செஞ்சிடறாங்க.
ம்.
அவன் ஏன்டா திருமணம் பண்ணா அப்படின்னு அவன் வாயாலேயே வரும் அந்த வார்த்தை.
ம்.
கணவன் மனைவி இருக்கக்கூடிய அந்த உறவுகளில் சிக்கலை கொடுத்துரும். சொல்றாங்கல்ல, கல்யாணத்தன்னைக்கே என்னடா அடுத்த நாளே சண்டை கட்டிட்டாங்க புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு.
ம்.
இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அவங்க அந்த நட்சத்திரத்துல பரணி நட்சத்திரத்துக்காரங்க அவிட்ட நட்சத்திரத்துல திருமணத்தை தயவு செய்து முகூர்த்தமோ ஒரு சுபகாரியங்களுக்கோ நாள் எந்த ஜோசியருமே குறித்து கொடுத்துறாதீங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க பக்தி இன்ஃபினிட்டிக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கணும்.
ம்.
ஏன்னா இது வந்து ஒரு எளிமையாக நீங்களே தெரிஞ்சுக்கலாம், ஒரு ஜோசியரை நாடவே தேவையில்லை,
இல்ல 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 அவங்களே பார்த்துப்பாங்க. இப்போ நம்ம நேயர்கள் வந்து அவங்க பரிசோதித்து பார்த்துப்பாங்க. இந்த நாளில் அதை செய்ய மாட்டாங்க. ம்.
செய்ய மாட்டாங்க. அப்போ அதே மாதிரி பரணிக்கு அடுத்தது பூர நட்சத்திரம் இருக்குல்லங்க.
ம்.
பூர நட்சத்திரத்துக்காரங்க மிருகசீரிட நட்சத்திரத்தன்னைக்கு எந்த ஒரு சுபகாரியங்களையும் பண்ணாதீங்க.
ம். ம்.
அதே மாதிரி மிருகசீரிடத்துக்கு பரணிக்கு அடுத்தது பூரம், பூராட நட்சத்திரம்.
ம்.
பூராட நட்சத்திரத்துக்காரங்க சித்திர நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு சுபகாரியங்களை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு துரதிர்ஷ்டம் தான்.
ம். நம்ம பரணிக்கு என்ன சொன்னோமோ அதெல்லாம் இவங்களுக்கு வரும்.
பரணிக்கு சொல்றதோட சொன்னவங்களுக்கு நட்சத்திரம் யாரோ செவ்வாயோட நட்சத்திரம்லாம் அப்படியே ஒரு ரோலிங்ல வரும்.
ம்.
அப்ப இப்படி எல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்தின் ரீதியாக உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும்.
சரி, இப்போ நம்ம பாதிப்பை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ எந்த நாளில் தான் நான் செய்யணும்னு கேட்டாங்க.
எந்த நாளில் தான் செய்யணும் அப்படின்னா நீங்க எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்க.
ஆ.
ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒரு சிம்பிளா ரெண்டு விஷயத்தை மட்டும் பேசிடுவோம்.
ம். ம்.
இப்ப பரணி நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க, பூர நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க, பூராட நட்சத்திரத்தில் எதுல வேணுமோ பிறக்கட்டும்.
ம். ம்.
இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறக்காங்கன்னா உங்க நட்சத்திரத்திலிருந்து ரெண்டாவதா ஒரு நட்சத்திரம் வருமா?
ம். ம்.
ரெண்டாவது நட்சத்திரம் என்ன? கிருத்திகை நட்சத்திரம்.
கிருத்திகை. ம்.
நாலாவது நட்சத்திரம், அடுத்தது ஆறாவது நட்சத்திரம், அடுத்தது எட்டாவது நட்சத்திரம், அடுத்தது 13வது நட்சத்திரம், 15வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம், 19வது நட்சத்திரம், 24வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரம், 27வது நட்சத்திரம்.
ம். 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 ம்.
இந்த நட்சத்திரம் பூரா உங்களுக்கு ஓஹோன்னு இருக்கும்.
ம். ம். இது எல்லாருக்கும் பொருந்தும். ஏன்னா முன்னாடி அஸ்வினி மகம் மூலம் பேசியிருந்தோம்.
இது வந்து 27 நட்சத்திரத்துக்காரங்களுக்குமே நான் சொல்லக்கூடிய இந்த பதிவு பொருந்தும்.
அருமை. ஆ, பரவாயில்ல. ம்.
இப்ப ரெண்டாவது நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னா பணம் சார்ந்த என்னென்ன காரியங்களை செய்றீங்களோ ஒரு ரெண்டாவது நட்சத்திரத்தன்னைக்கு சூப்பரா செய்யுங்க.
ம்.
வராத பணம் கூட வந்து சேரும்.
ம்.
ஒரு பேங்க்ல பணம் போடுறீங்க, ஒரு ஃபைனான்ஸ் வச்சு தொழில் துவங்குறீங்க, பணத்தை போட்டு பணம் எடுக்கிற மாதிரி தொழில் செய்றீங்க. ஒரு ரெண்டாம் இடம்னா பேச்சு சார்ந்த விஷயத்த ஒரு முதன்மைப்படுத்தி அரங்கேற்றம் பண்றீங்க. இதுக்கெல்லாம் ரெண்டாவது பாகத்தில் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும்.
ம். ம். ம்.
ஒரு நிலம் வாங்குறீங்க, பூமி வாங்குறீங்க, சொத்து வாங்குறீங்க, வண்டி வாங்குறீங்க, வாகனம் வாங்குறீங்க, ஒரு பையனை முத முதல்ல போய் பள்ளியோட சேர்த்துறீங்க, கல்விக்கு காரங்க நாலாம் இடம், அந்த நாளில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
ஆஸ்பத்திரியில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க, நோய் குணமாகணும், 6வது நட்சத்திரத்தன்னைக்கு போங்க, சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும்.
ம். ம்.
ஒரு கோர்ட்டு கேஸு, ஒரு மனு தாக்கல் பண்ண போகிறீங்க, அந்த கேஸில் நீங்கள் ஜெயிக்கணும், 6வது நட்சத்திரத்தன்னைக்கு போய் நீங்கள் அந்த வேலையை செய்யுங்க, சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
தீராத கடன் பிரச்சனை, தீராத நோய் தொந்தரவு, தீராத எனக்கு எதிரி, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு கடன் ஒருத்தருக்கு இருக்குது, உங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு 8வது நட்சத்திரத்தன்னைக்கு ஒருத்தருக்கு கடனை கொஞ்சம் கொண்டு கொடுத்து ஒட்ட வச்சுட்டு வந்தீங்கன்னாவே அந்த கடன் அடுத்தடுத்து கடன் அப்படி ரிலீஃப் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
13வது நட்சத்திரம் வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்துக்கு போயிட்டே இருக்கலாம்.
ம். 13 ராசியில்லா நம்பர் அப்படிலாம் சொல்லுவாங்களா? அப்படிலாம் இல்லையா?
ஐயா 13ஆம் நம்பர் வீடுங்கிறது வேற, நம்முடைய 13வது நட்சத்திரங்கிறது யோகத்தை கொடுக்கும்.
ஆ. ஓகே. ம்.
இதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலையே நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே அவங்களுக்கு ஏறுமுகமான வாழ்க்கை தான்.
ம். 13 நட்சத்திரத்தில் என்ன பண்ணலாம்?
இப்போ 13வது நட்சத்திரங்கிறது உங்களோட டோட்டல் கான்செப்டே பார்த்தீங்கன்னா 4 தான்.
ம். ம்.
அதுலேயும் நிலம் வாங்குறது, பள்ளிக்கூடம் சேர்த்துறது, கார் வாங்குறது, பங்களா வாங்குறது, எல்லா வேலையும் சூப்பராக செய்யலாம்.
ம். சூப்பர். ம். ம்.
இது வந்து நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கணக்கு போட்டீங்கனாலும் நம்ம முதல்ல இந்த 2 4 6 8க்கு என்ன சொன்னோமோ அதே தான் பின்னாடியே வந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். ஆமாம், ஒன் நம்பர் ஒன்றா வந்துரும்ல.
நம்பர் அதனோட இது சுற்றிட்டே தான் இருக்கும்.
ம். ஆ, right right, okay. ஆ.
அப்போ இந்த நாளெல்லாம் அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாள்.
ம்.
இந்த நாளில் இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த காரியத்தை செஞ்சாலும் சிறப்பாக செய்யலாம். ஆனால் அந்த அன்னைக்கு தயவு செய்து அஷ்டமி நவமி வராமல் இருக்குதான்னு நீங்கள் பார்த்துக்கணும்.
ம். ம். ம்.
சந்திராஷ்டமம் வராமல் இருக்குதான்னு பார்த்துக்கணும். வெறுமானமாக வராமல் இருக்குதான்னு பார்த்துக்கணும்.
ம்.
இந்த நாள்லாம் உங்களுக்கு யோகம்தான்.
ம்.
ஆனால் அந்த நாள் அஷ்டமி நவமி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ம். ம்.
வெறுமானமாக வந்துருச்சு என்ன பண்ணுவீங்க?
ம்.
சந்திராஷ்டமம் வந்து என்ன பண்ணுவீங்க? அப்போ அந்த நாளையும் பார்த்துக்கிட்டு இதை கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா. அடுத்து சூரியன் அதிபதியாக கொண்ட கிருத்திகை, உத்திரம், உத்திராடம்.
இப்போ சூரியனோட நட்சத்திரம் கிருத்திகை, உத்தரம், உத்திராடம் அப்படின்னா முதல்ல சூரியனோட நட்சத்திரத்துக்கு கிருத்திகை நட்சத்திரம்.
ம். ம்.
கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னாவே அவங்களுக்கு வந்து முதல் தரத்தில் பிரச்சனை கொடுக்கறது அப்படின்னாவே